நல்லவனா நீ வாழாட்டாலும் மத்தவன் ஒருத்தவன் நல்லவனா இருந்தான்னு வச்சுக்குவேன், அவனை நல்லவனா வாழ விடு, அவனை கெட்டவனா மாத்திராத. ஏன் நான் சொல்றேன் தெரியுமா? அப்படி மாறக்கூடிய சமயத்துல பூமியில் பல குழப்பங்கள் நேரிடும். அது ஒன்றை மட்டும் இல்லை, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பல பேரை அழிக்க நேரிடும். அது தவறான பாதையில் அவர் போவதா இருக்கட்டும், இல்லை அதாவது எப்படி சொல்றது, சைக்கோ, இல்லை பல விதமான வந்து சொல்லக்கூடிய மோசமானவர், சீரியல் கில்லர், இல்லை எந்த விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறோமோ அப்படிலாம் பலவிதமான விஷயத்த சொல்லக்கூடிய ஒரு நபர் உருவாகிறதுக்கான காரணம் அவன் அன்புனால ஏமாற்றப்பட்டிருப்பான். பலர் அவன் உண்மையே தவறு செய்யாமலும் அவன் மீது பழி சுமத்திருப்பார்கள். அவனுடைய வாழ்க்கைக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு அவன் சீரியல் கில்லராகவோ மோசமான சைக்கோவாகவோ இல்லை இந்த சமுதாயத்துக்கு முன்னாடி தவறு செய்யக்கூடிய கொடுங்கோலனாகவோ, இன்னும் சொல்ல போனா நம்முடைய வாழ்க்கையில நம்ம முன்னாடி தோற்றம் பார்த்தோம்னா இவனை மாதிரி ஒருத்தவனா வேணவே வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு அவன் தோற்றமளிக்கக்கூடிய பலவானா இருக்கின்றான். அதற்கான காரணமே ஒரே விஷயம்தான், அவனுக்கு கிடைக்க வேண்டிய அந்த அன்பு, அவனுக்கு கிடைக்க வேண்டிய அந்த அங்கீகாரங்கிறது அது மறுக்கப்பட்டிருக்கு. அவன் நியாயமான முறையில் இருக்கும்போது நல்லவனை கெட்டவனா நம்ம தான் என்ன பண்ணியிருக்கோம், சேஞ்ச் பண்ணியிருக்கோம்.